ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கவி பேசுகிறேன். அதான் அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வழக்கம் போல் 2 தோசை சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டேன். தூங்குனதுக்கு அப்புறம் நடு ராத்திரியில ஒரு கனவு. அந்த கனவுல ஒரு பாலைவனத்துல ஒரு சாமி இருக்காரு. அந்த கனவுல பார்த்தீங்கன்னா, நான் அந்த பாலைவனத்துல நடந்து போய்கிட்டு இருக்கேன். அப்ப அந்த சாமிய நேர்ல சந்திக்கிறேன். நீங்க யாரு என்று அவர்கிட்ட கேட்டேன். அவர் தன்னை வந்து குபீர் சாமி என்று சொன்னாரு. இந்த குபீர் சாமிக்கும் எனக்கும் நேத்து கனவுல நடந்த கான்வர்சேஷன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையா சொல்ல போறேன். அதாவது ஒண்ணுமே இல்லைங்க. இந்த குபீர் சாமி யாரு? இங்க வந்த நோக்கம் என்ன? அவருக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். குபீர் சாமி இந்த கேள்விக்கு என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து ஒரு கோவில் கட்டணும் அப்படின்ற மாதிரி குபீர் சாமி சொன்னாரு. நான் சொன்னேன், நம்ம ஊர்ல தெருவுக்கு தெரு கோவில் தான் இருக்கு. எல்லா சாமிக்கும் கோவில் கட்டியாச்சு. இப்ப புதுசா உங்களுக்கு எதுக்குங்க கோவில் கட்டணும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, எல்லா சாமிக்கும் கோவில் இருக்கிறது சரி, ஆனா எனக்கும் ஒரு கோவில் கட்டியாகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் அடுத்த ஒரு கேள்வி கேட்டேன். கோவில் கட்டணும்னா நம்ம ஊர்ல நிறைய கோடீஸ்வரன்கள் இருக்காங்க. காசை அதிகமா வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் என்று தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கனவுல போய் கோவில் கட்டணும் என்று சொன்னா, அதிக காசு வச்சுக்கிட்டு இருக்கவங்க ஏதாவது கோவில் கட்டுவாங்க. ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா, மாதம் மாதம் பசங்க ஸ்கூல் ஃபீஸ், வீட்டு செலவு அப்படி இப்படின்னு தேவைக்கே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்க என் கனவுல வந்து கோவில் கட்டணும், நீ கோவில் கட்டு அப்படின்னு சொன்னா நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு தீர்வு சொன்னாரு. சரி என்ன அப்படின்னு கேட்டா, மதுரையில 150 யூடியூப் சேனல் இருக்கு. மேலையும் கூட இருக்கு. அதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சோசியம் சம்பந்தமா, ஆன்மீகம் சம்பந்தமா பேசுறாங்க. 150 யூடியூப் சேனல் இருக்கு. அதுல ஒவ்வொரு சோசியர், ஆன்மீகவான்கள், பக்திமான்கள் எல்லாம் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீ 150 யூடியூப் சேனலுக்கு போய் தினமும் நீ ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இரு. என்னோட மகிமையை பத்தி சொல்லு. உடனடியா நிறைய மக்கள் வந்து பணம் போடுவாங்க. அதெல்லாம் நீ கலெக்ட் பண்ணி எனக்கு கோவில் கட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கு நான் கேட்டேன், நிறைய யூடியூப் சேனல்கள், சோசியர்கள், நிறைய ஆன்மீகவாதிகள் எல்லாம், பக்திமான்கள் எல்லாம் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஆனா எந்த சேனல்லையும் வந்து என்னை பெருசா கூப்பிடலையே, நான் எப்படி போறது? இன்டர்வியூ வந்து அவங்களா வந்து தானே கேட்கணும் என்று கேட்டேன். அதுக்கு அவரு சொன்னாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது இன்டர்வியூலாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் ஒரு வீடியோ எடுக்கிறதற்கு, நீ ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறதற்கு நீ தான் அவங்களுக்கு காசு கொடுக்கணும். அதுவும் சேனலை பொறுத்து இருக்கு. சில சேனல் 5000 வாங்குவாங்க, சில சேனல் 3000 வாங்குவாங்க, சில சேனல் புது யூடியூப் சேனலாக இருந்தால் 1000 ரூபாய்க்கு வீடியோவெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு யூடியூப் சேனலாக போய் நீ காசு கொடுத்து தான் உன்னோட இன்டர்வியூ கொடுக்கணும். அதுதான் நீ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்று சொன்னார். நான் கேட்டேன் அதுக்கு, அப்போ வந்து இது இன்டர்வியூ மாதிரி தெரியலையே, இது எல்லாமே ப்ரொமோஷனா அப்படின்னா, ஆமா இது எல்லாமே ப்ரொமோஷன் தான், இது கூட உனக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி அவர் என்கிட்ட திருப்பி கேட்டார். சரி ரைட்டு, நீங்க சொல்ற மாதிரியே நான் ஒவ்வொரு யூடியூப் சேனலா போய் காசு கொடுத்து உங்க மகிமையை சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா இந்த மக்கள் எப்படி நம்புவாங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அதுக்கு அவரு சொன்னாரு ஒண்ணு. என்ன சொன்னாரு அப்படின்னா, நீ வந்து சொல்லிட்டே இருக்கணும், குபீர் சாமி அதை பண்ணாரு இதை பண்ணாரு என்று சொல்லும்போது மக்கள் வந்து இதை நம்புறதுக்கு சில விஷயம் இருக்கு. அது என்னன்னா, காலையில 4:30 மணிக்கு எழுந்து வீட்டுல ஒரு விளக்கு ஏத்தி குபீர் சாமி நமோ நமக என்ற மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லியாச்சுன்னா நான் வண்டு வடிவிலோ அல்லது குளவி வடிவிலோ அல்லது பட்டாம்பூச்சி வடிவிலோ அல்லது மின்வீச்சு வடிவிலோ வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் கேட்டேன், ஒரு மனுஷன் நல்லா தூங்குறதே அந்த நேரத்துல தான். நானே 4:30 மணிக்கு தூங்கிட்டு தான் இருப்பேன். அப்ப வந்து 4:30 மணிக்கு இப்படி சொன்னீங்கன்னா என்ன பண்றது என்று கேட்டாச்சுன்னா, அதுக்கு அவர் சொன்னாரு, நீ 4:30 மணிக்கு இழுத்து போத்திக்கிட்டு தூங்கு, ஆனா மத்தவனை தூங்க விடாத. 4:30 மணிக்கு இதை சொன்னீங்கன்னா குபீர் சாமி இது மாதிரி பூச்சி வடிவில உங்களுக்கு காட்சி அளிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லிடு என்று அவர் சொன்னாருங்க. நான் கேட்டேன் அதுக்கு, ரைட்டு, நீங்க இப்படிலாம் சொல்றீங்க, நானும் இது சொல்றேன், இதை நிறைய பேர் டெஸ்டாவது பண்ணுவாங்க என்று நினைத்து 4:30 மணிக்கு எந்திரிச்சு விளக்கு ஏத்திட்டாங்கன்னா நீங்க ஒவ்வொரு வீட்டிற்கும் போவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதெல்லாம் வந்து விடலாம், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி குபீர்சாமி சொன்னாரு. எப்படிங்க 4:30 மணிக்கு எல்லார் வீட்டுக்கும் வருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்குமே அவர் ஒரு பதில் சொன்னார். குறிப்பா அந்த 4:30 மணிக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதுல ஒரு விஷயம் இருக்கு. ஒண்ணும் இல்லை, என்னன்னா 4:30 மணிக்கு மனிதர்கள் நல்லா தூங்குவாங்க, மிருகங்களும் நல்லா தூங்கும். ஆனா அந்த 4:30 மணிக்கு காலகட்டத்துல தான் பூச்சிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லா மனிதர்களும் தூங்கியாச்சு, எல்லா மிருகங்களும் தூங்கியாச்சு. அதனால பூச்சிகள் மட்டும்தான் நடமாடும் அந்த நேரத்துல. அப்ப நீ 4:30 மணிக்கு எழுந்து விளக்கு ஏத்துனா அந்த வீட்டுல எல்லா லைட்டும் ஆஃப்ல தான் இருக்கும். எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப 4:30 மணிக்கு நீ விளக்கை ஏத்துனா வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்துக்கு பார்க்கறதுக்கு பூச்சிகள் வரும், குளவி வரும், வண்டுக்கள் வரும், ஏதாவது பூச்சிகள் வரும். இந்த பூச்சியை பார்த்த உடனே அவன் நம்பிடுவான்.
ஐயையோ குபீர் சாமியே வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க வெள வளர்த்து போயிடுவாங்க. இப்படிதான் ஒருத்தர்கிட்ட விஷயத்த சொல்லி நம்ம நம்ப வைக்கணும் அப்படின்ற மாதிரி குபீர் சாமி சொன்னாரு. ரைட்டு, இதெல்லாம் போதுமா, இதை மட்டும் நம்பி எவனாச்சும் கோவில் கட்ட காசு கொடுப்பானா அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஏன் அதான் மட்டும் சொல்ற, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சுக்கங்க, அதை வந்து 2 நாள்ல குபீர் சாமி நிறைவேற்றுவார் அப்படின்ற மாதிரி சொல்லு. நான் சொல்றேன், அவன் அவன் 1008 பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். நிறைய பேர் வீட்டுல கல்யாணம் நடக்கல அப்படின்ற பிரச்சனையில சுத்திக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வீட்டுல வேலை இல்லை அப்படின்ற பிரச்சனையில சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு குபீர் சாமி சொன்னாரு, பதில் அது என்ன அப்படின்னா, நீ ஏன் இவ்வளவு பெரிய விஷயத்தை எல்லாம் சொல்ற, அவ்வளவு பெரிய விஷயத்தை எல்லாம் சொல்லக்கூடாது. முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா குபீர் சாமியோட மந்திரம் குபீர் சாமி நமோ நமக என்ற மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லியாச்சுன்னா நீங்க எதிர்பார்க்கிற சின்ன சின்ன விஷயங்கள் உடனடியா நடக்கும், அதுவும் 2 நாள்ல நடந்துவிடும் அப்படின்னு சொல்லணும். அது என்ற மாதிரியான விஷயங்கள் என்று கேட்டா, அதற்கு சிம்பிளான விஷயத்த அவர் சொன்னார். ஒண்ணும் இல்ல, இந்த குபீர் சாமி நமோ நமக என்ற மந்திரத்தை காலையில எந்திரிச்சு 4:30 மணிக்கு விளக்கு ஏத்தி சொல்லியாச்சுன்னா அடுத்து 2 நாள்ல நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடு. எங்க போனாலும் நம்ம ஊர்ல சாப்பாடு கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தன் அதாவது யதார்த்தமா கோவிலுக்கு போகிறான். கோவில் போனா அங்க யாராச்சும் பிரசாதம் கொடுக்கறது, அன்னதானம் பண்றது அப்படின்னு உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இவன் போறப்ப இவனுக்கு சக்கரை பொங்கல் கிடைக்கும். இந்த சக்கரை பொங்கலை குபீர்சாமி தான் கொடுத்தாரு, அவரோட மகிமையே மகிமை அப்படின்ற மாதிரி இவனுங்களே நினைச்சுப்பானுங்க அப்படின்ற மாதிரி குபீர்சாமி என்கிட்ட சொன்னாருங்க. இந்த மாதிரி தான் எங்க 2 பேருக்குள்ள கான்வர்சேஷன் நடந்துகிட்டு இருந்தது. இன்னும் சில கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது குபீர்சாமி, இன்னைக்கு இதுவரைக்கும் நீ கேட்டது போதும், இனிமேல் நான் உன் கனவில் அடிக்கடி வருவேன். இன்னும் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா என்கிட்ட கேளு அப்படின்ற மாதிரி குபீர்சாமி சொன்னாரு. இது தாங்க விஷயம். இப்ப நேத்து நான் நடந்த சம்பவத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்ப உங்களுக்கும் குபீர்சாமி கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்கணும், முக்கியமான ஆன்மீக விஷயம் இல்ல ஜோதிட ரீதியான விஷயங்கள் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குபீர்சாமியோட நாமம் இன்னும் வளரணும். குபீர்சாமி மந்திரத்தை சொல்லிட்டே படுங்க. குபீர்சாமி நமோ நமக. Thank you friends.